நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் இதுவும் கூட. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பெரிய யோகம் செய்ய போகுது, யாரையெல்லாம் காப்பாற்றி விட போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இதுல நிறைய பேர் அடியும் வாங்க போறாங்க தான். ஆனா அதற்காக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வருடம் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னா அனைத்து குரு அனைத்து பெயர்ச்சிகளுமே நடந்துருது. குரு மட்டும் கிடையாது, ராகு கேது பெயர்ச்சி நடந்துருது, சனி பெயர்ச்சி நடந்துருது. ஒவ்வொரு மனிதருக்குமே இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகள் தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா வருடக்கோள்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, அதே மாதிரி ராகு கேது அதுவுமே வந்து வருஷம் வருஷம் மாறக்கூடியது. ஸோ இது இதெல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. மற்ற கிரகங்கள்லாம் வந்து குயிக்காக நகரக்கூடிய இடத்துல இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கழித்து நகரும்போது சில நேரத்தில் நல்லவைகளும் சில சமயத்தில் தீமைகளையும் கொடுக்கக்கூடியது. ஆனால் அது தீமைகள்னு சொல்லக்கூடாது, படிப்பினைகளை தரக்கூடியதாக தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வாங்க பகுதிக்குள்ளார போகலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது அல்லது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இவ்வளோ நாள் வந்து உங்களுடைய ராசியிலேயே தான் அவர் இருந்தார், ஜென்ம குருவாக இருந்தார். பட் இப்போ வந்து மிதுனத்துக்கு அவர் நகர்றார். அப்போ என்ன, ரெண்டாம் வீட்டுக்கு நகர்றாரு. எப்படி இருக்கும்? உண்மையிலே சொல்ல போனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் நல்லா இருக்கும். அப்போ கெடுதல்களே எதுவும் பெரிதாக எதிர்பார்க்க தேவையில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம ரெண்டு காலகட்டத்தில் வந்து நம்மளை பற்றி பெருசாக கவலைப்படாமல் ஏங்கி கொண்டிருப்போம். ஒன்று வந்து ரொம்ப கவலையாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. இன்னொன்று வந்து ரொம்ப பிஸியாக இருந்தாலும் தங்களுடைய உடல்நிலையை பற்றி கவலைப்படாமல் வேகமாக ஏங்கி கொண்டே இருப்பார்கள். சந்தோஷத்துலேயும் அது நிகழ நிகழுங்கிறதுக்காக அதை நான் சொல்கிறேன். பா எனக்கு வேலையாகணும்ப்பா, வேலையாகுது, ஒவ்வொரு பக்கம் எனக்கு வந்து ஒர்க்கு முடிய முடிய எனக்கு காசு வருது, அப்போ அதை நோக்கி தானே நான் ஓடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை அது. அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு லாப அதாவது உங்களுடைய குடும்பஸ்தானத்தம் இரண்டாம் வீட்டிற்கு குரு வந்து வராரு. நிறைய பணமும் சம்பா, ஏன்னா அதுவே தான் தனஸ்தானம், லாபங்களை கொடுக்கக்கூடியது, தனத்தை தரக்கூடிய ஸ்தானம் அது. ராஜ யோகத்தை உண்டு பண்ணக்கூடிய மிக அற்புதமான காலகட்டத்துக்குள்ளார இந்த ரிஷபராசினர் நீங்க அடியெடுத்து வைக்கிறீங்க. அப்ப இதுல வந்து ஒரு பக்கம் வந்து கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி சனியும் வந்து உங்களுக்கு லாப சனியாக உட்கார்றாரு. தொண்ணூத்தெட்டு சதவீதம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க இவ்வளோ நாள் வந்து நிறைய அவஸ்தைப்பட்டிருப்பீங்க தான், நிறைய ஃபெயிலியர்ஸை பார்த்துருப்பீங்க தான், இல்லைன்னு சொல்லலை. அதற்காக அதையே கட்டிக்கிட்டு நம்ம வந்து இனிமேல் வந்து என்னத்தை முன்னேற போகிறோம், என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சில பேர் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அதை மட்டும் தயவு செய்து விட்டுருங்க. இந்த புலம்பல்கள் அப்படிங்கிறது வேண்டாம். லைஃப் நல்லாவே இருக்க போகுதுங்கும்போது இன்னும் ஒரு மோட்டிவேஷனோட உங்களுடைய முயற்சியை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணுங்க. இதில் ஒரு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா தலைக்கு வந்து தலப்பாகையோட போச்சுன்னு சொல்கிறது பாசிட்டிவாக சொல்கிறது, தலப்பாகையோட போக வேண்டியது தலையே வெட்டிட்டு போகிற மாதிரியான சூழ்நிலையை கிரகங்கள் உருவாக்காது. நீங்கள் உங்களுக்கு நீங்களே ரொம்ப அகலக்கால் வைத்தோ இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஆகாதும்பாங்க. அதனாலேயே உங்களுக்கு தேவையில்லாமல் நீங்கள் பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொள்வீர்கள். ஏன்னா நம்ம லைஃப்பில் எல்லாமே ஸ்மூத்தாக போகும்போது, நல்லா போகும்போது
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
அதிகமாக வாய் பேச தோன்றும். யார் எது சொன்னாலும் ஒரு எடுத்தெறிஞ்சு தெனாவட்டாக இருக்க தோன்றும். நீங்கள் சமயத்தில் வந்து யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் ரோட்டில் ஒருத்தர் வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு போனார்னு நீங்கள் பெரிய நியாயஸ்தராக வந்து எகிரி பேசுகிறீங்கன்னு வைங்க, அவர் பார்த்தா பெரிய அரசியல்வாதியாக இருப்பார், முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து இடம் பொருள் ஏவல் அறிந்து பேச வேண்டிய மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த அலர்ட்னஸையும் உங்களுக்குள்ளார வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் பாசிட்டிவிட்டி இருக்குதான், ரொம்ப நல்ல ராஜயோகங்கள் இருக்குதான். இரண்டாம் வீட்டில் குரு நிற்கும் போது மன மகிழ்ச்சி, குடும்பத்தால் மன மகிழ்ச்சிங்கிறது மிக அற்புதமாக இருக்க போது, ஒரு பக்கம் பொருள் சேரப்போகிறது, எல்லா வகையிலுமே சுபிட்சத்தை நோக்கி உங்கள் லைஃப் நகரப்போகுது தான், அதில் சந்தேகமே வேண்டாம். இன்னொரு பக்கம் இப்போ நான் சொன்னது மாதிரி ஜாக்கிரதையாகவும் இடம் பொருள் அறிந்து பேச வேண்டும். நீங்கள் சமயத்தில் துடுக்கா பேசி அல்லது ஓவர் கான்ஃபிடன்ஸோட பேசும்போது உங்களுடைய வினைப்பயன் நல்லதாகவே இருந்தாலும், நீங்கள் அடைய வேண்டியது பாசிட்டிவான ஒரு விஷயமாகவே இருந்தாலும் அது கெடுதலாக முடிந்துவிடும். சரி, அப்படி என்ன நல்லது நடக்கும் சார் ரெண்டா இரண்டில் குரு வரும்போது அப்படின்னு கேட்டால், திருமண யோகத்தை தரும். யாருக்கெல்லாம் வீட்டில் திருமண வயதில் பையனோ அல்லது மகளோ இருக்காங்களோ அவங்களுக்கு மிக நல்ல இடத்தில் இருந்து, ஏனோதானோன்னு கிடையாது, ஒரு நீங்கள் விரும்பியபடியே ஒரு நல்ல சம்பந்தம் அமைந்து உங்கள் மகனோ மகளோ நல்லபடியாக அந்த திருமண வாழ்க்கை பந்தத்துக்குள்ளாரே என்ன அவங்க போக போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி இவ்வளோ நாள் வராத பணங்கள் நிலுவையில் இனிமேல்லாம் இதெல்லாம் எங்கே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி கவலையில் இருந்த உங்களுக்கு ஒரு ஸ்வீட் ஸ்வீட் நியூஸ் கிடைக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு லட்டு தரப்போகுது. ரெண்டாவது லட்டு சனி தரப்போகுது. இது உண்மையிலேயே வந்து ஒரு பொற்காலம், பயன்படுத்திக்கோங்க. தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து நல்லது அப்படிங்கிறத சொன்னதுக்கு மேலே வேற என்ன வேணும்? பட் ஒரு யூ ஒரு ஊக்கத்தோட மோட்டிவேஷனோட உழைத்தீர்கள் என்றால் இது எல்லாமே நிகழும். அப்படி உழைக்கும் போது ஓவர் கான்ஃபிடென்ஸு தலைக்கேறி யாரையும் மமதையோட பேசிடாதீங்க. பேசுனீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி தலைப்பாகையோடு போக வேண்டியது தலையே காலி பண்ணி விட்டுரும். ஜாக்கிரதையா இருங்க, நல்லது. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள். இப்போ ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற தன்மையில் இருந்தாலுமே கூட உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் மிக பொருத்தமாக எண்கணித ரீதியான பெயர் அமைஞ்சிருக்குன்னு வைங்க, அது பெரிய அளவுக்கு உங்களை காப்பாற்றும். இது என்ன சார் புது விஷயமா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறவங்க நினைக்கலாம். கிரகங்களை உங்களால் பிடிச்சி நிறுத்த முடியாது. கிரக பெயர்ச்சி, கிரக சுழற்சி அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். யாருக்கெல்லாம் லைஃப்பில் இப்போ மேடு வரப்போகுது, உயர்வு வரப்போகுது, யாருக்கெல்லாம் வந்து உங்களை கீழே தள்ளிவிடக்கூடிய பள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும்தான் கிரகங்கள் சொல்லும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி ஏதாச்சும் இருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எண்கணித ரீதியான ஒரு இதையுமே ஒரு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது எத்தனை சதவீதம் உண்மையானது, உண்மையிலே இது வந்து காப்பாற்றி விடுமா அப்படின்னு கேட்டால் இதை பற்றின தகவல்கள் நான் என்னுடைய கிளையண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் அனுப்புகிறதா இருக்கேன். என்னுடைய கிளையண்ட்ஸ் ஃபீட்பேக்குமே நீங்கள் கேட்கலாம். அதை வைத்து நீங்கள் நம்பி நம்பலாம் எந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுங்கிறது. இதற்கான இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை இப்போ நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ நீங்களுமே இந்த பயிற்சி காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். ஏற்கனவே நல்லது நடக்க போகுதுன்னா double layer of chocolate cream apply பண்ணது மாதிரியான ஒரு நன்மைகள், இரட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். யாருக்காச்சும் சிரமங்கள் இருக்க போகுது, சுமாராக தான் இருக்க போகுது அப்படின்னா அந்த நிலையிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதற்கு உங்களுடைய பெயர் சரியா இருக்காங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அதை நான் இலவசமாகவே செய்து தரப்போகிறேன் இந்த வெரிஃபிகேஷன் வரைக்கும் மட்டும். இதில் கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்க போகிறது கிடையாது, எண்கள் ரீதியாக பார்க்க போகிறோம். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய முழு பெயர் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி வைக்கணும். கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் உங்களுடைய பெயர் இனிஷியலோட எனக்கு அனுப்பி வைக்கணும். ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. தயவுசெய்து யாரும் ஜாதக ஃபோட்டோவை அனுப்பாதீங்க. உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா? பொருந்திருக்குன்னா ஆல்ரெடி பொருந்திருக்கு, லைஃப் இன்னும் நல்லா இருக்க போகுதுங்கிறத சொல்லிடுவேன். பொருந்தலைன்னா ஏன் பொருந்தலை, என்ன பண்ணணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லுவேன். அதில் உங்களுடைய பிறந்த தேதி, கூட்டு எண் பற்றிய குறிப்பெல்லாம் வரப்போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப உபயோகமாகவே இருக்க போகுது. இந்த இலவச பொது பலன்கள் யாருக்கு நான் தருவதாக இருக்கிற இருக்க போகிறேன்னா சொல்ல போகிறேன்னா, நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்குரிய ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புகிறீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இதை பற்றின டீட்டெயிலை நான் வழங்க போகிறேன். மூன்று நாட்களுக்குள்ளார வழங்குவேன். அதனால் தயவு கூர்ந்து அந்த மூன்று நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். முடிந்தவரை அதற்குள்ள அதற்குள்ளாகவே நான் அனுப்ப பார்க்குறேன். பட் நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பலாம். வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தீங்கன்னா உங்கள் வியாபார பெயரையுமே அனுப்பலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வைத்திருந்தீர்கள் என்றால் புதிதாக இப்போ நியூ பார்ன் பேபிக்கு எத்தனையோ பேர் பேர் வச்சுட்டு யோசிப்பாங்க, அந்த பேர் நம்ம பிள்ளைக்கு செட் ஆயிருக்கா இல்லையான்னு. அப்படி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்கள் பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற குறிப்பு வரைக்கும் மாத்திரம் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். கூடுதலாக அது மாதிரி பெயர் திருத்தம் தேவைப்பட்டு செய்தால் எந்த அளவுக்கு அது நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையுமே நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போ இந்த பதிவு இந்த செகண்ட் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா குரு உங்களுக்கு ஆசீர்வதித்துள்ளார், குரு உங்களுக்கு வழிகாட்டுகிறார். இந்த வருடத்தில் நீங்கள் நிறைய சக்ஸஸ் அடையணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அவர் வந்து ஒரு ரூட் மேப் போட்டு தராரு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஏன்னா இந்த செகண்ட் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே குருவாக்காக உங்களை வந்து சேருதுனாலே நீங்கள் லைஃப்பில் நல்லா இருக்க போறீங்கிறது அர்த்தம். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.